ரவீந்தர், என்னுடைய ஆட்சி, அதாவது முக்கிய மக்களாட்சி கலைக்கப்பட்டு விட்டது. ஆகவே திரைப்படத்தின் வாயிலாக மக்களுக்கு இதை நான் பதில் சொல்லியே ஆகணும். நீங்கள் ஒரு கதை தயார் பண்ணுங்கள், எழுதுங்கள் என்று கூற இந்த படத்தை முடிக்க வேண்டும் என்று கூறி மரியாதைக்குரிய இயக்குனர் K Shankar sir, Neelakandan sir 2 பேரை நியமிக்கிறார். 2 யூனிட்டாக பிரிக்கிறார். அந்த நேரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிட்டது. புரட்சி தலைவர் இவருடைய மக்களாட்சி கலைக்கப்பட்டு விட்டது. தலைவர் என்ன பண்றாரு, ஒரு முக்கியமான நபர், மரியாதைக்குரிய அதாவது கதாசிரியர் ரவீந்தர் சார் கூப்பிடுறாரு. ரவீந்தர், என்னுடைய ஆட்சி, அதாவது முக்கிய மக்களாட்சி கலைக்கப்பட்டு விட்டது. ஆகவே திரைப்படத்தின் வாயிலாக மக்களுக்கு இதை நான் பதில் சொல்லியே ஆகணும். நீங்கள் ஒரு கதை தயார் பண்ணுங்கள், எழுதுங்கள் என்று கூற இவர் என்ன பண்றாரு, கதை எழுதுறாரு. தலைவருக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே அந்த ரூம் போட்டு கதை எழுதுனா பிடிக்கவே பிடிக்காது. வீட்டில் உட்காந்து எழுதுனா தான் பிடிக்கும். ஏன்னா கற்பனை அதிகமாக வரும். இவர் என்ன பண்றாரு, வீட்டில் உட்காந்து கதை எழுதுறாரு, யோசிக்கிறாரு. அப்பொழுது சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போவும் அந்த காலேஜ் இருக்கிறது. ராயப்பேட்டையில் ஒரு கல்லூரி, அதே மாதிரி தேனாம்பேட்டையில் ஒரு மகளிர் கல்லூரி. அந்த ராயப்பேட்டை கல்லூரியில் பார்த்தீங்கன்னா அப்பொழுது அதாவது மாணவனாக இருந்தவர் மரியாதைக்குரிய முஹைதீன். அவர் என்ன பண்றாரு, அதே கல்லூரியில் படித்துவிட்டு அதே கல்லூரிக்கு பிரின்சிபல் முதல்வராக வருகிறார். அதன் பிறகு முதல்வர் என்பது பதவி மட்டுமல்ல, அதாவது அரசியல் மட்டுமல்ல, கல்லூரியிலும் முதல்வர் பேர் இருக்கிறது. ஆகவே அதை வைத்து கதை எழுதுறாரு. அந்த வகையில் அந்த கல்லூரியில் பார்த்தீங்கன்னா முஹைதீன்றவர் அதே கல்லூரியில் படிச்சுட்டு பிரின்சிபல் ஆகிறாரு, முதல்வர் ஆகிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, மாணவர்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. எதற்காக? நலனுக்காக. அப்பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கல்லூரி நிர்வாக சார்பாக நிற்காமல் மாணவர் பக்கம் நின்று போராடி வெற்றி வாகை சூடிக்கொண்டு அதிலிருந்து விலகி வந்துட்டார் அந்த காலையிலிருந்து. இவருக்கு ஞாபகம் வருகிறது. ஏனென்றால் இவருடைய நண்பர் தான் அந்த முஹைதீன். இதோடு மட்டுமல்லாமல் தேனாம்பேட்டையில் ஒரு கல்லூரி இருக்கிறது. அதில் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, அதாவது அந்த கேன்டீனில் சாப்பிடும்போது முக்கியமாக ஃபேன் கிடையாது. இதோடு மட்டுமல்லாமல் படிப்பதற்கு விசாலமாக இடம் வேண்டும், இதை வலியுறுத்தி போராட்டம் பண்ணுறாங்க. இதையும் அவர் என்ன பண்ணுறாரு, நினைவில் வைத்துக்கொண்டு கதை எழுதுறாரு. அதன் பிற்பாடு அந்த மாணவி என்ன பண்ணுறாங்க, அந்த போராட்டம் வலியுறுத்தி வெற்றி வாகை சொல்கிறார்கள். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இதையெல்லாம் நினைவில் வைத்துக்கொண்டு காட்சியும் வசனம் எழுதுறாரு. தலைவருக்கு பிடித்து போக தலைவர் என்ன பண்றாரு, ஒரே மாசத்துல இந்த படத்தை முடிக்க வேண்டும் என்று கூறி மரியாதைக்குரிய இயக்குனர் K Shankar sir, Neelakandan sir 2 பேரை நியமிக்கிறார். 2 யூனிட்டாக பிரிக்கிறார். இதோடு மட்டுமல்லாமல் வாலி அவர்களை கூப்பிட்டு பாட்டு எழுத சொல்றாரு. அவர் 7 பாட்டு டியூன் எழுதி ரெக்கார்டு பண்ணிடுறாங்க. இந்த படத்துக்கு இசை மரியாதைக்குரிய MSV ஐயா அவர்கள். அந்த நேரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, 20 நாள்ல இந்த படப்பிடிப்பை முடிக்க வேண்டும் என்று தீர்மானிக்க அப்புறம் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. யோசிக்கிறாரு, சரி கட்சிக்கு போகணும், அதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு தலைவர் என்ன பண்றாரு, அப்படியே அந்த படப்பிடிப்பை நிறுத்தி விட்டார். இதோடு மட்டும் இல்லாமல் பாட்டு எழுதுனாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா கட்சி பறிப்புக்காக எழுதப்பட்ட பாடல். அந்த பாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுகள், அதாவது மேடைகளில் ஒளிபரப்பு செய்யப்பட்டு விட்டது. தலைவர் என்ன பண்றாரு, உடனே நபர்கள்லாம் கூப்பிட்றாரு. யாரு? அந்த இயக்குநர்கள் நபர்கள்லாம் கூப்பிட்டு படம் நின்று போச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு பேசிய தொகையை கொடுத்து விட்டார். பார்த்தீர்களா? தலைவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரை நம்பி கெட்டவர் யாருமே கிடையாது, நம்பாமல் கெட்டவர் தான் உண்டு. சரியா? அதன் பிற்பாடு பக்கத்தில் நம்ம MGR என்ன பண்றாரு, பிரச்சாரத்துக்கு போகிறார், வெற்றி வாகை சூடுகிறார். அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம்.